நம்மளுக்கெல்லாம் அந்த மாதிரி குடுப்பனையே இல்லை. அதெல்லாம் நம்ம ஃப்ரெண்டு சீதாவுக்கு தான்.
அத்தை, இன்னைக்கு நைட்டுக்கு இட்லி ஊத்தவா தோசை ஊத்தவா அத்தை?
எதாவது பண்ணு போ.
ஏன் இவ்வளோ சோகமா இருக்கீங்க?
என் ஃப்ரெண்டு சீதா இருக்கால, அவளுக்கு அவன் பையன் 10,000 ரூபாய்க்கு தீபாவளிக்கு புடவை எடுத்து வந்து கொடுத்தானா. நீ எனக்கு வெறும் 1000 ரூபாய்க்கு தான் எடுத்து வந்து கொடுத்த. அதான் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேம்மா.
என்கிட்ட இருந்தது 1000 ரூபா தான் அத்தை. அதுக்கு தான் புடவை எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். சரி, நீங்கள் இப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கும் நான் பட்டு புடவையா 10,000 15,000க்கு எடுத்து தரேன் அத்தை.
இல்லைம்மா, எனக்காக நீ கடைம்பட்டு 10,000 15,000க்கெல்லாம் பட்டு புடவைலாம் எடுத்து தர வேணாம். உன்னால் என்ன முடியுதோ அதை செய். ஆமாம், 10,000 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தா மறு வேலை பார்க்க போறா. அக்கா அக்கா,
வாங்க சீதாம்மா. என்னம்மா?
எங்கப்பா உங்க மாமியார காணா?
என் மாமியார் இங்கே தான் இருந்தாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியல. கடைக்கு எதுவும் போயிருப்பாங்க போல.
அப்படியாம்மா, பரவாயில்லம்மா.
ஆ,
நீயாச்சும் உங்க மாமியாருக்கு தீபாவளிக்கு புடவை வாங்கி கொடுத்துருக்க. எங்க வீட்டுல இருந்தா இருக்குதுங்க பாரு, எனக்கு ஒரு கையகல துணி எடுத்து கொடுக்கலடா தங்கம்.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? 10,000க்கு புடவை வாங்கிட்டு இப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
ஐயோ தங்க பிள்ளை, நான் என்னைக்குடா போய் சொல்லியிருக்கேன்? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. உங்ககிட்ட யாரோ சும்மா சொல்லியிருக்காங்க. சரி, நான் அக்கா இருந்தா கொஞ்சம் டீ தூள் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். வரவு அக்காட்ட வந்து வாங்கிக்கிறேன். நான் கிளம்பட்டுமாயா?
ம் சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
பிரியா, கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வா. ம்
டீயா? இந்த வாரேன்.
ஏண்டி, எதுக்கு இப்படி வரைஞ்சு கட்டிட்டு வரவ? என்னம்மா சண்டைக்கு வர மாதிரி வர?
நீங்க செஞ்ச வேலைக்கு நான் சண்டை ஓடக்கூடாது, உங்களை பாய்சன் வச்சு கொல்லணும்.
என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
இப்ப சீதாம்மா வீட்டுக்கு உங்களை தேடி வந்துட்டு போனாங்க.
ஐயோ, உண்மையெல்லாம் சொல்லிட்டாலோ? நம்மளா வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோம் போல. இந்த வருஷம் 1000 ரூபாய்க்கு புடவை கிடைச்சிச்சு, அடுத்த வருஷம் தானும் கிடைக்காது.
நீ எப்படி என் கையில இருந்து புடவை வாங்கி கட்டுறேன்னு நானும் பாக்குறேன் மாமியாரை.